Guru நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களை போன்ற அம்பிகை அடியார்களோடு கூடி அவளுடைய பெருமையை பேசுகின்றோம். ஆரம்பத்தில் சொன்ன கலையாத கல்வி குறையாத வயதுன்னு இந்த பதினாறு செல்வங்களை தரும் ஒரு பாடல். அதில் இருக்கக்கூடிய பதினாறாவது செல்வம் என்ன தெரியுமா? பெரிய தொண்டரோடு கூட்டுக்கண்டாய். உங்களை மாதிரி பெரிய தொண்டர்களோடு சேர்ந்து இப்படி அம்பாளை பற்றி மானசீகமாக நினச்சேன். இந்த பூஜைகளை நான் எந்த அளவு திறமையாக பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் பேசினதே ஒவ்வொரு அம்பிகைகளோடு பேசினதே அம்பிகை வழிபாட்டையே நிறைவு பண்ண ஒரு திருப்தி எனக்கு கிடைக்குது. அம்பிகையை பரமேஸ்வரியாக வணங்குவார்கள் ஒரு வகையில். சித்திதாத்ரி அப்படின்றது தான் நவதுர்கை வழிபாட்டில் அவளை வணங்கும் அற்புதமான வடிவம். சித்திகள், அதாவது இப்போ ரொம்ப பெரிய ஆள்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள கூப்பிட்டு நம்ம ரொம்ப அழகாக என்னெல்லாம் தேவையோ அவங்களுக்கு கொடுக்குறோம், எல்லாம் பண்ணுறோம். எல்லாம் முடிச்சுட்டு கிளம்பும்பொழுது அவங்க என்ன வேணுமோ கேளு நான் தரேன் சொல்லு அப்படின்னு நமக்கு தெரிஞ்ச ஒரு வள்ளலோ செல்வந்தர்களோ இல்லை நமக்கு ரொம்ப பிடிச்சவங்களே இப்படி கேட்கும் பொழுது அம்பாளை இவ்வளோ நாள் எட்டு நாள் பார்த்துட்டோம். எட்டு நாள் தானே, வாழ்க்கை முழுக்க நான் அவ தானே பார்த்துட்டா நம்ம நினைக்கலாம். ஆனால் அம்பாளை எட்டு நாள் பார்த்துன்றது அவளுக்கு அவ்வளவு ரொம்ப திருப்தியாக இருக்குமா. அதனால ஒன்பதாவது நாள் என்ன பண்ணுவாளாம், என்னெல்லாம் நீ கேட்குறியோ நான் கொடுத்துட்றேன். ஒருத்தர் வீட்டுக்கு ஒரு வேண்டுதலாக இருக்கும், இன்னொருத்தர் வீட்டுக்கு இன்னொரு வேண்டுதலாக இருக்கும். எல்லாருக்கும் ஒரே வேண்டுதல் கிடையாது. அதே மாதிரி நம்ம கேட்குற வேண்டுதல் எல்லாம் கரெக்டானும் தெரியாது. சில சமயம் சில வேண்டுதல்கள் தள்ளி போகவும் நடக்காமல் இருக்கிறதுக்கும் அம்பிகைக்கான ஒரு காரணம் இருக்கும். ஆனால் அம்பிகை எந்த ஒரு நியாயமான வேண்டுதலாக இருந்தாலும் இந்த எட்டு நாள் பூஜை பண்ணிட்டு நிறைவா இந்த ஒன்பதாவது நாள் பூஜை செய்யும் பொழுது அவள் நீங்கள் கேட்ட வரத்தை வாரி வழங்கும் வரப்பிரசாதியாக இருப்பாள். கேட்டதை கொடுப்பாள், கை கொடுப்பாள். இதெல்லாம் அவளுடைய தன்மைகள். சரி, இந்த நிறம் எந்த நிறம்பா? அப்படியே வெந்தய நிறம்னு சொல்லுவோம் தெரியுமா? ஒரு கோல்டன் எல்லோயிஷ் கலரும் சேர்ந்து இருக்கும் இல்லையா? அப்படி வெந்தய நிறம் தான் இன்றைக்கான நிறம். என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நிறைவு நாள்ன்றதுனால அக்கார வடிசல் அல்லது பயத்தம்பருப்பு பாயசம், இல்லையா கருப்பு கடலை சுண்டல், அது சாயந்தரம் வச்சுக்கலாம். இதெல்லாம் பண்ணலாம். இந்த ஒன்பதாவது நாள் அப்படின்னு இருக்கிறதுனால இந்த பக்கம் நவதுர்கா வழிபாட்டில் கேட்டதை கொடுக்கும் அம்பிகையாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் நம்ம எல்லாருமே கொண்டாடும் சரஸ்வதி பூஜை அப்படின்றதும் இன்னைக்கு தான் இருக்கும். ஏன்னா இது நவமி. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பாரதம் மாதிரியான ஒரு அற்புதமான தேசம் கிடையாது.
செய்யும் தொழிலே தெய்வம், ஒர்க் is வர்ஷிப்புன்ற ப்ராவர்ப் மட்டும்தான் இருக்கும் வெளிநாட்டில். ஆனால் உண்மையாகவே செய்யும் தொழிலே தெய்வம்னு இயந்திரங்களாகட்டும் புஸ்தகங்களாகட்டும், எவ்வளோ நாள் சின்ன வயசில் அப்பா இன்னைக்கு படிக்க வேண்டாம்னா நம்ம இருந்திருப்போம், மற்ற நாள்லாம் ஏதோ விடாமல் படிக்கிற மாதிரி. ஆனால் அந்த நாள் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஏன்? குழந்தைகள் அவர்கள் படிப்பு புத்தகங்களை, பெரியவர்கள் அவர்கள் வேலை செய்யும் மடிக்கணினியோ எழுத்தாணியோ அல்லது இயந்திரங்களோ எல்லாமே சுவாமியால தானே இயங்குகிறது அப்படின்ற ஒரு என்ன சொல்றது ஒரு பேருண்மையை நம்ம புரிந்து கொண்டு அந்த சரஸ்வதி பூஜையை, ஆயுத பூஜையை எல்லா இடத்துலையுமே கொண்டாடுவோம். சொல்லப்போனால் விடாம எப்பொழுதும் உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு இருக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆயுத பூஜை ரொம்ப நிம்மதியாக இருக்கும். அவர்களுக்கான கொண்டாட்டம் இருக்கும், இனிப்புகள் கொடுப்பாங்க, கொஞ்சம் ஊதியம் தருவாங்க. அப்படி உழைப்பை அங்கீகரிக்கும் ஒரு அற்புதமான விழாவாகவும் இந்த சரஸ்வதி பூஜை அப்படின்ற அந்த விழாவானது இருக்கின்றது. அந்த தினத்தில் ஒரு பாடல் போதும். கம்பர் பாடுறார். கம்பர்னு சொன்ன உடனே ராமாயணம் தான் ஞாபகத்துக்கு வருது. ஆனா கம்பர் ரொம்ப அழகா சரஸ்வதியை பத்தின ஒரு துதி பாடல். ஆய கலைகள் அறுபத்து நான்கினையும் ஏய உணர்விக்கும் என்னம்மை அப்படின்ற ஒரு ரொம்ப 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 சின்ன ஒரு தமிழ் பாடல். அப்பேற்பட்ட தூய அம்பிகையை நம் மனத்தினுள் இருத்தி விட்டால் நமக்கு துன்பம் வராது என்பதாக பொருள்படும் அந்த ஒரு பாடலை படித்தால் போதும். வெள்ளை தாமரை, வெள்ளை ஆடை, வெள்ளை அன்னம், இதெல்லாம் தானே சரஸ்வதி. அப்படின்னா என்ன அர்த்தம்? படிக்க படிக்க ஞானம் வர வர நம்ம உள்ளமும் தூய்மையா வெள்ளையாகும். இதை தான் சரஸ்வதியினுடைய ஆடைகள், அவளுடைய நிறங்கள் அழகா சொல்லுது. அதே மாதிரி அன்னம் பாருங்களேன், எடுத்த உடனே ஃபாஸ்டா பறக்காது, கொஞ்சம் கொஞ்சமா நடக்கும், அப்புறம் வேகமா ஓடும், கொஞ்சம் கொஞ்சமா பறக்கும், அப்புறம் தான் பறக்கும். அப்படிதான் வறுமையில இருக்கிறவங்க கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சாங்கன்னு வைங்களேன், அவங்க வாழ்க்கையும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்துரும். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு முப்பது வருஷம் முன்னாடி நிறைய ஏழ்மையா இருந்தவங்க அந்த குடும்பத்துல இருக்கிற ஒரு ஒருத்தர் படிக்க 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 இன்னைக்கு அவங்க நிலைமை எப்படி மாறி இருக்கும். நம்ம எவ்வளோ பேர் சொல்லுவோம், படிப்பாலேயே அந்த குடும்பம் மாறிடுச்சு. அது மாதிரி படிப்படியான முன்னேற்றத்தை தருபவள் யார் என்றால் சரஸ்வதி. அவளிடம் இருக்கும் அன்னம் இன்னொன்றையும் நமக்கு உணர்த்தும். என்ன? பால் எது தண்ணி எதுன்னு பிரித்து தான் உண்ணுமாம். அது மாதிரி யார் நல்லவர்கள் யார் தீயவர்கள் அப்படின்ற சைக்கலாஜிக்கல் அந்த ஒரு ஐக்கியூவும் படிச்சவங்களுக்கு தானா இருக்குமா. இவர்கள் நல்லவர்கள் இவர்கள் கெட்டவர்கள் என்று பாகுபாடு உணர்ந்து பழகக்கூடிய ஆற்றல் இந்த கல்வி கற்றவர்களுக்கு சரஸ்வதியின் அருளால் இயற்கையா வந்துருமா. இவன் சரியான ஆள் இல்லை, இவங்க கூட பழகு, நன்மை கிடைக்கும். இந்த அளவு ஒரு ஞானத்தை கொடுக்கும் சரஸ்வதி தேவியை இந்த நவராத்திரியில் இருக்கும் நவமியில் நாம் துதிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் நிறைவாக இருக்கும் விஜயதசமி என்ற நன்னாளில் என்னெல்லாம் துவங்க வேண்டுமோ, என்னென்னலாம் புது முயற்சியோ, வயது அப்படின்றது ஒரு எண் அப்படின்ற age is just a number அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு நாம் துவங்கும் எந்த ஒரு செயலும் அம்பிகையின் அருளால் சித்தி பெறும், வெற்றி பெறும். அதுதான் விஜயதசமி வழிபாடு. அதனால எவ்வளவு நாட்கள் வெள்ளிக்கிழமையில, பௌர்ணமியில, செவ்வாய்க்கிழமையிலலாம் அம்பாளை வணங்க நேரம் இருந்திருக்கோ இல்லையோ, இந்த ஒன்பது நாட்கள் அம்பிகையை மகா துர்க்கையாக, மகாலட்சுமியாக, மகா சரஸ்வதியாக அப்படியே மூணு பேரும் சேர்ந்து நாங்கள் அருள் கொடுக்க வரோம் வரோம் வரோம்னு இல்லம் தேடி வரும் அந்த சக்திகளை போற்றி துதித்து தாயாக குழந்தையாக பாவித்து அவளை கொண்டாடினோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையும் எப்பொழுதும் தெய்வத்தன்மையோடு அம்பிகையின் கடாட்சத்தோடு பூஜைகள், தூபங்கள், மலர்கள்னு எப்பவும் ஒரு வைபவமாக இருக்கும். அதனால வர இருக்கும் இந்த ஒன்பது நவராத்திரிகளை நாம நல்ல விதமாக கொண்டாடி அம்பிகையின் அருளை பெற்று வர இருக்கும் அடுத்த ஆண்டு நவராத்திரியை இன்னும் விமரிசையா கொண்டாடுவேன் என்று அம்பிகையிடம் வேண்டிக் கொண்டால் அதை இன்னும் பிரம்மாண்டமாக்கும் பொறுப்பு அவளிடமே இருக்கும். நம்மை நம் எண்ணத்திற்கு ஏற்றவாறு வாழ வைக்கும் வரப்பிரசாதியானவள். ஓம் சக்தி பராசக்தி. நன்றி, வணக்கம்.